அங்கிருந்து இங்க வந்து உங்களை பார்த்து ஆக வேண்டும் என்று வந்திருக்கிறேன் கோயம்புத்தூர்ல காலேஜ் பண்ணா ஆறு மணி நேரம் சட்டம் ஒழுங்கு

குப்பைய கொண்டு வந்து ஏன் கொட்டுறீங்க அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணது கைது இன்னைக்கு திருப்பூர்ல இருக்கக்கூடிய இந்த மாநகராட்சியினுடைய மேயர் திரு தினேஷ் குமார் எவ்வளவு பெரிய ஊழல் கழிச்சாலும் எல்லாத்துக்குமே தெரியும் ஐம்பது ரூபாய் தொடப்பாக்கிய நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க நீங்க ஊழல் செய்வதற்காகவே இந்த குப்பையை எங்கேயுமே சுத்திகரிக்காம ஐநூத்தி எழுபது டன் குப்பை எடுத்து அதுக்கு டிரான்ஸ்போர்ட் காரங்கட்ட கமிஷன் எம்சிசி இருபத்தி எட்டு மிஷன் இருக்குது இங்க இருபத்தி மூணு எம் சிசி குப்பை மறுசுழற்சி மையம் இருபத்தி மூணு மிஷன் வேலை செய்யல பேரு கஞ்சி வேலை செய்யுது இங்க உருவாகக்கூடிய எல்லா குப்பையும் எவ்வளவு குப்பை நிறைய சேருதோ அவ்வளவு கமிஷன் குப்பை நிறைய சேர்ந்தா தான் வண்டி வாடகை அதிகம் குப்பை நிறைய சேர்ந்தா தான் தண்ணீர் அதிகம் குப்பை நிறைய சேர்ந்தா தான் வண்டி கிலோமீட்டர் அதிகம் அதனால குப்பைய கமிஷனுக்காக அதிகமா இங்க சேர்ப்பது எந்த இடத்திலும் கூட குப்பைய மறுசுழற்சி செய்வது கிடையாது கிராமத்துல போய் கொட்டுறது அங்க மக்களுக்கு கேன்சர்ல இருந்து ஒரு ஒரு நாய் எங்க வரும் அதனால நம்ம எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் ஆர்ப்பாட்டம் பண்ணலாம் போராட்டம் பண்ணலாம் அரசுடைய முகமடியை கிழிச்சு மக்கள் முன்னாடி வைக்கலாம் இதுக்கு நிரந்தர தீர்வு இன்னைக்கு எப்படி மக்கள் நிரந்தர தீர்வு தேர்தல் என்பதை மறந்துடாதீங்க ஆனா நாளையிலிருந்து நாம் செய்ய வேண்டிய வேலையை இவ்வளவு பேசுறாங்களே இந்தியால பத்து லட்சம் மக்கள் வாழக்கூடிய நகரம் பெரும் நகரத்துக்கு ஸ்வச்சாரத் சர்வே பண்ணாங்க இந்தியாலயே பத்து லட்சம் பேர்த்துக்கு வாழ்ற நகரத்துல கடைசி நகரம் மதுரை இருபத்தி எட்டாவது நகரம் கோயம்புத்தூர் முப்பத்தி எட்டாவது நகரம் சென்னை அதாவது இதெல்லாம் அசுத்தத்துல மூணு லட்சம் பேருத்துக்கு வாழ்ற நகரத்துல தொண்ணூத்தஞ்சு நகரம் எடுத்தாங்க தொண்ணூத்தி நாலாவது நகரம் ஈரோடு எழுவத்தி ஏழாவது நகரம் திருப்பூர் இதெல்லாம் இந்தியா முழுவதுமே ஸ்வச்ச பாரத்ல ஆனா இங்கிருந்து திமுக அரசியல்வாதி நார்த் இந்திய பார்த்து வடக்கே வடக்கம்மா இண்டோர் முதல் ரேங்க் வாங்கிட்டு இருக்கிறாங்க குப்பையா சுத்தகரம் பண்றதுல முதல் ரேங்க் வாங்குறாங்க நார்த் இந்தியா யார கொச்சப்படுத்துறமோ அவங்க அவங்க ஊரை சுத்தமா வச்சிருக்கிறோம் யார் வளர்ந்து விட்டோம் என்று சொல்கின்றோமோ நம்முடைய ஊரை குப்பை காடுகளாக மாற்றி இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கமிஷனுக்காக வேலை பார்த்து அன்பு சொந்தங்களே இன்னைக்கு நம்ம நியாயமான முறையில நேர்மையான முறையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான அனுமதி கேட்டோம் இடுவாய் கிராமத்துக்கு போயிருக்கணும் கிராமத்துக்கு போற நோட்டு வந்து மாநகராட்சி எழுத்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று இங்க வந்து திருப்பூருக்குள்ள யாரையும் விடல அதனால் நாளையிலிருந்து காவல்துறையை எப்படி வேலை வாங்கணுமோ அந்த வேலையை நாம செய்யணும் பெண்கள் பாதுகாப்புக்கு குழந்தைகள் பாதுகாப்புக்கு காவல்துறை இருக்கணும்னு நினைக்கிறோம் வெறும் ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்துக்கு பின்னாடி பின்னாடி சுத்ததுல நமக்கு நம்பிக்கை இல்லை ஆனா இன்னைக்கு கேட்டது ஒரே ஒரு அனுமதி ஒரே ஒரு அனுமதி கேட்டோம் அவங்க சொல்ற இடத்துல சொல்ற நேரத்துல நீங்க என்ன கண்டிஷன் போடுறீங்களோ நம்ம செய்யறோம் அவங்க போட்ட கண்டிஷனை அப்படி இருந்தும் அனுமதி கொடுக்கல இதை பத்திரிகை நபர்கள் நீங்களும் பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க இதுதான் ஜனநாயகம் நான் இங்க இருக்கக்கூடிய மக்களோட நிற்பதற்காக வந்தா கோயம்புத்தூர்ல கைது பண்ண வர்றீங்க தந்தையா ஹாஸ்பிட்டல் பார்க்க போனா ஹாஸ்பிட்டல் கைது பண்ண வர இருக்கக்கூடிய மக்கள் இவங்க ஜனநாயக முறையில் ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தா இவங்க கைது பண்றீங்க அப்ப இந்த ஊர்ல சட்டம் ஒழுங்கு இருக்கா நியாயம் இருக்கா ஒப்புக்கு சப்பானியா காலேஜ் பண்ணுங்களை ரேப் பண்றவன் எல்லாம் தைரியமா சுத்திட்டு இருக்கான் பெண்கள் மீது கை பண்ண கைது பண்றவன் கை வைக்கிறவன் தைரியமா சுத்திட்டு இருக்கான் யாருக்குமே கைது கிடையாது ஆனா நேர்மையா நாணயமா மக்களுக்காக குரல் கொடுத்த யாராச்சும் அப்பாயி வந்தா கை வைக்கிறீங்கன்னா இந்த ஜனநாயகம் இருக்கா ஜனநாயகம் இல்லையா நாட்கள் மக்களே இன்னொரு 30 தாக இருக்கறாங்க திருப்பூர் மேயரே ஊழல் செய்ததற்காக மட்டும் தான் உட்கார்ந்திருக்காரா கிராமத்து மக்கள் அவங்களுடைய சுகாதாரம் அவங்க குடிக்கிற தண்ணி அவங்க வாழக்க வாழக்கூடிய விதம் அதையும் பார்க்கறதுக்காக சொந்தங்களே இன்னைக்கு நா மறுபடியும் செய்யத்தான் போறோம் அது

அங்கிருசா எடுத்துக்கோ பின்னாடி ஆளுக்க ओमा bala

பொண்ணு ரே பண்ண ஆறு மணி நேரம் இருந்து குடிபானே கரெக்ட் ஆனா நம்ம என்ன சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கு ஆட்சி யாருக்காக இருக்குது அதனால இன்னைக்கு நான் காவல் எச்சரிக்கிறேன் நாளைக்கு காலையில இருந்து உங்களை வீதியில மட்டும்தான் தான் நான் வெச்சிருப்பேன் நீங்க ஓடிட்டே தான் இருப்பீங்க உங்கள்கிட்ட நியாயமான முறையில் நாங்கள் டைம் கேட்டோம் நீங்கள் கட்சிக்கானங்க ஆறு இடத்தை கைது பண்ணி பன்னிரெண்டு செக்ஷன் போட்டு உள்ள வச்சிருக்கீங்க. எது கைது கொண்டு வந்து ஏன் கொட்றீங்க அந்த பண்ணது கைது இருக்கக்கூடிய இந்த எவ்வளவு பெரிய கிடைச்சாலும் தெரியும் ரூபாய்

அதாவது இதெல்லாம் அசுத்தத்துல மூணு லட்சம் பேர்த்துக்கு வாழ்ற நகரத்துல தொண்ணூத்தி நகரம் எடுத்தாங்க தொண்ணூத்தி நாலாவது நகரம் ஈரோடு எழுபத்தி ஏழாவது நகரம் திருப்பூர் இதெல்லாம் இந்தியா முழுவதுமே ஸ்வச்ச பாரத்ல ஆனா இங்க இங்கிருந்து திமுக அரசியல்வாதி நார்த் இந்தியா பாட்டு வடக்க வடக்கம்மா இண்டோர் முதல் ரங்க் வாங்கிட்டு இருக்கிறாங்க குப்பைய சுத்தகரம் பண்றதுல முதல் ரங்க் வாங்குறாங்க நார்த் இந்தியா யார கொச்சப்படுத்துறமோ அவங்க எல்லாம் அவங்க ஊரை சுத்தமா வச்சிருக்கிறோம் யார் வளர்ந்து விட்டோம் என்று சொல்கின்றோமோ நம்முடைய ஊரை குப்பை காடுகளாக மாற்றி இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கமிஷனுக்காக வேலை பார்த்து அன்பு சொந்தங்களே இன்னைக்கு நம்ம நியாயமான முறையில நேர்மையான முறையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக அனுமதி கேட்டோம் இடுவாய் கிராமத்துக்கு போயிருக்கணும் கிராமத்துக்கு போற நோட்டு ரோட்டை மறைச்சிட்டாங்க இங்க போறது திருப்பூர் நகராட்சி இங்கே வந்து மாநகராட்சி எழுத்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று இங்க வந்திருக்கிறோம் திருப்பூருக்குள்ள யாரையும் விடல அதனால் நாளையில் இருந்து காவல்துறையை எப்படி வேலை வாங்கணுமோ அந்த வேலையை நாம செய்யணும் பெண்கள் பாதுகாப்புக்கு குழந்தைகள் பாதுகாப்புக்கு காவல்துறை இருக்கணும் நினைக்கிறோம் வெறும் ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்துக்கு பின்னாடி பின்னாடி நமக்கு நம்பிக்கை இல்லை இன்னைக்கு நம்ம ஒரே ஒரே ஒரு ஒரு அனுமதி அனுமதி காவல்துறையினுடைய அவங்க சொல்ற இடத்துல சொல்ற நேரத்துல நீங்க என்ன கண்டிஷன் போடுறீங்களோ நம்ம செய்யறோம் அவங்க போட்ட கண்டிஷனை அப்படி இருந்தும் அனுமதி

ஒப்புக்கு சப்பானியா காலேஜ் பண்ணுங்களை ரேப் பண்றவன் எல்லாம் தைரியமா சுத்திட்டு இருக்கான் பெண்கள் மீது கை பண்ண கைது பண்றவன் கை வைக்கிறவன் தைரியமா சுத்திட்டு இருக்கான் யாருக்குமே கைது கிடையாது ஆனா நேர்மையா நாணயமா மக்களுக்காக குரல் கொடுத்த யாராச்சும் அப்பாய் வந்தா கை வைக்கிறீங்கன்னா இந்த ஜனநாயகம் இருக்கா ஜனநாயகம் இல்லையா இந்த இங்க ஆட்சியாளர் திருப்பூர் மேயர் ஊழல் செய்வதற்காக மட்டும்தான் உட்கார்ந்து இருக்காரா இல்ல கிராமத்து மக்கள் அவங்களுடைய சுகாதாரம் அவங்க குடிக்கிற தண்ணி அவங்க வாழ்க்கக்கூடிய வாழக்கூடிய விதம் அதையும் பார்க்கறதுக்காக இருக்கிறாங்க ஏன்னா அன்பு சொந்தங்களே இன்னைக்கு அவங்க அந்த ஆர்ப்பாட்டத்தின் கிடக்குது நான் மறுபடியும் ஆர்ப்பாட்டம் செய்யத்தான் போறோம் அது வீடு வீடுக்கு ஆர்ப்பாட்டம் இருக்கும் ஆளு என்ற கிராவிடம் முன்னேற்ற முன்னேற்றங்களாக கவுண்ட் கூட்டணி கட்சி அவங்க வீடு முன்னாடி இருக்கும் நாங்களே கூட்டாவியை கொண்டு வந்து தினேஷ் அவங்க முன்னாடி கூட நாமளே கூட கொண்டு வந்து

காவல்துறையை நீங்கள் எதிர்த்து யாரும் கோஷப்பட வேண்டாம் தலைவர் கிடையாது அவருக்கு நாளையிலிருந்து ஒரு முறை உணர்ந்து கொண்டால்